எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. சொல்றீங்களா? எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க,
எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க.
இன்னொரு முறை சொல்லுவோமா? ஓ, எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க ஆண்டவரே, நான் எழும்பணும் கர்த்தருக்காக, ஆண்டவருக்காக சாட்சியா வாழணும். எனக்காக ஏதாவது ஒண்ணு செய்யுங்க ஆண்டவரே, எனக்காக ஏதாவது ஒண்ணு செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒரு நல்ல ஒரு ஜெபம் இது, ஒரு நல்ல ஜெபம் இது. தினம் தோற்று போகும் வாழ்க்கை எனக்கு பிடிக்கலப்பா. நான் தோற்று போகாம ஜெயமுள்ள வாழ்க்கை, வெற்றி உள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணும் ஆண்டவரே. ஆனா அந்த உலகத்தை என்னால் ஜெயிக்க முடியல. இந்த உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு ஒரு பலனை எனக்கு கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே மை ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நான் அழும்போது ஏன் அழுகிறாய் என்று இந்த உலகத்துல கேட்பதற்கு நீர் ஒருவர் இருக்கிறீர் ஆண்டவரே. என்னை சுமக்கிற ஒருவர் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. நீங்க ஆண்டவர் என் மேல பிரியமா இருக்கிறதுக்கு நாங்க ஏதாவது ஒண்ணு செய்யணும் ஆண்டவரே. கர்த்தாவே நீர் கிருபை தார். இந்த வரிகளெல்லாம் உணர்ந்து சொல்வோம் ஆண்டவரை பார்த்து. இந்த வரிகளெல்லாம் உணர்ந்து கர்த்தரை பார்த்து பாடுவோமா? எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. நல்லா கைத்தட்டி சொல்றீங்களா? ஓ, எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. தினம் தோற்று போகும் வாழ்வு எனக்கு பிடிக்கல, தினம் தோற்று போகும் வாழ்வு எனக்கு பிடிக்கல, பார்க்கும் உலகத்தையும் ஜெயிக்க என்னால் முடியல, பார்க்கும் உலகத்தையும் ஜெயிக்க என்னால் முடியல. எப்படியாவது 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 என்ன மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. எப்படியாவது என்ன மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. நான் அழுதால் ஏன் அழுதாய் என்று கேட்பவர் நீர்தானே, தோள் வலிக்க என்னை இன்று வரை சுமந்து கொண்டவர் நீர்தானே. நான் அழுதால் ஏன் அழுதாய் என்று கேட்பவர் நீர்தானே, தோள் வலிக்க என்னை இன்று வரை சுமந்து வந்தவர் நீர்தானே. நீர் பிரியப்பட ஏதாவது நான் செய்யணும், நீர் பிரியப்பட ஏதாவது நான் செய்யணும்.
இவன் சாதித்தான் என்று ஊர் சொல்ல தலை நிமிர்ந்து நடக்கணும், தலை நிமிர்ந்து நடக்கணும். இவன் சாதித்தான் என்று ஊர் சொல்ல தலை நிமிர்ந்து நடக்கணும், தலை நிமிர்ந்து நடக்கணும். எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. தினம் தோற்று போகும் வாழ்வு எனக்கு பிடிக்கல. சொல்றீங்களா? தோல்வியான வாழ்க்கை வேண்டாம்ப்பா எனக்கு.
வாழ்வு எனக்கு பிடிக்கல, பார்க்கும் உலகத்தை ஜெயிக்க என்னால் முடியல, பார்க்கும் உலகத்தை ஜெயிக்க என்னால் முடியல.
பாவத்துல தோற்றக்கூடாது, சாத்தான்ட்ட தோற்றக்கூடாது. போராட்டம் நிறைந்த உலகத்துல ஜெயமுள்ள வாழ்க்கை வாழணும். எப்படியாவது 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 என்ன மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. ஓ எப்படியாவது என்ன மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. நான் அழுதால் ஏன் அழுதாய் என்று கேட்பவர் நீர்தானே, தோள்வலிக்க என்னை இன்று வரை சுமந்து வந்தவர் நீர்தானே. நான் அழுதால் ஏன் அழுதாய் என்று கேட்பவர் நீர்தானே, தோள்வலிக்க என்னை இன்று வரை சுமந்து வந்தவர் நீர்தானே. நான் ஏதாவது நான் செய்யணும், நீர் பிரியப்பட ஏதாவது நான் செய்யணும். இவன் சாதித்தான் என்று ஊர் சொல்ல தலை நிமிர்ந்து நடக்கணும், தலை நிமிர்ந்து நடக்கணும். இவன் சாதித்தான் என்று ஊர் சொல்ல தலை நிமிர்ந்து நடக்கணும், தலை நிமிர்ந்து நடக்கணும். எப்படியாவது எப்படியாவது ஓ எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம்.
செய்யுங்க.
ஹல்லேலூயா.
எப்படியாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க.
ஓ ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க. தினம் தோற்று போகும் வாழ்வு எனக்கு பிடிக்கல, தினம் தோற்று போகும் வாழ்வு எனக்கு பிடிக்கல. பார்க்கும் உலகத்தையும் ஜெயிக்க என்னால் முடியல, பார்க்கும் உலகத்தையும் ஜெயிக்க என்னால் முடியல. எப்படியாவது எப்படியாவது பாடுறீங்களா? எப்படியாவது என்னை மீட்டு கொள்ளுங்க.
கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதா
நம்முடைய பாடல்களை கர்த்தர் கவனிக்கிறார். இது ஒரு ஜெபமா கர்த்தர் ஏற்றுக்கொள்றார்.
யாவது என்னை மீட்டுக் கொள்ளுங்க, நான் எழும்ப ஏதாவது அற்புதம் ஒண்ணு செய்யுங்க.
ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை, மீட்டுக் கொள்ளப்பட்ட வாழ்க்கை, ஒரு ரட்சிப்பின் வாழ்க்கையை தாங்க ஆண்டவரே. ரெண்டு கைகளை தட்டி தேவனை தோத்திரம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா.